உங்களை டீச்சரு கொடுத்தது, உங்களுக்கு டீச்சரை கொடுத்தது யாரு? கடவுள் யார் மூலயமா கொடுத்தார்? நேர கடவுள் முன்னாடி வந்து ஜங்குன்னு வந்து இந்த டீச்சரை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொன்னாங்களா? எப்படி? உங்களை அறிமுகப்படுத்தினது யாரு? உங்களை கூட்டின்னு போய் டீச்சர்கிட்ட விட்டது யாரு? PARENTS. என்னது பேர்? இப்படி வச்சுக்கோ, பேரண்ட்ல பேர். பேர்னா யாரு? ஜோடி. யார் யாரு? அப்பா அம்மா பேர். இந்த பேரை, இந்த ஜோடியை நம்ம விலை கொடுத்து வாங்க முடியுமா? முடியுமா? வாடகைக்கு எடுக்க முடியுமா? ரெண்ட்டுக்கு எடுக்க முடியுமா? அப்ப ரெண்ட்டுக்கு எடுக்க முடியாத பேர் இது பேரண்ட்டுடா கண்ணு. ரெண்டுக்கு முடியாத எடுக்க முடியாத பேர் எதுனா பேரண்ட்டு தான். அதனால தான் நான் இப்போ வந்திருக்கிற டீச்சரை கேட்டேன். டீச்சரை கேட்டேன், அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? நீங்கள் யாருக்கு கிளாஸ் எடுக்கிறீங்கன்னு கேட்டேன். அவங்க என்ன சொல்லுவாங்க? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுக்கிறது தானே சொல்லுவாங்க, கரெக்டாக இல்லையா? இப்போ நான் ஒரு டீச்சரை பார்த்து கேட்குறேன், நீங்கள் யாருக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க? அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? சத்தமாக சொல்லுங்கள். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? தாமு சார், எங்கள் கிளாஸில் வந்து முப்பது நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனால் நாங்கள் யாருமே அவங்கள மாணவர்களாக பார்க்கறதில்ல, அவங்க முகத்தில் அவங்க அப்பா அம்மாவை தான் பார்க்குறோம், ஒரு குடும்பமாக பார்க்குறோன்னு சொல்கிறாங்க.